ஆக்கம் இழந்தோமென்று அல்லாவர் ஊக்கம் ஒருவன்தம் கைத்துடையார்.
கோயில்பட்டியில் இருக்கிற ஐயப்பன் கோயிலில் தான் நாங்கள் இருக்கோம்.
சூப்பராக இருக்கும் போல இருக்கு.
கண்டிப்பா
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சா? ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா நம்ம திருச்சி டு கோயில்பட்டி, அதாவது மதுரை தாண்டி விருதுநகர் சாத்தூர் அந்த கோயில்பட்டி கிடையாது, மதுரைக்கு முன்னாடியே ஒரு கோயில்பட்டி வரும். ஸோ அந்த கோயில்பட்டியில் இருக்கிற ஐயப்பன் கோயிலில் தான் நாங்கள் இருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 19ஓட முடிஞ்சிடும் இங்கே. ஸோ நாங்கள் உள்ளே போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஸோ நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்து நம்ம எப்போதும் போல் கருவறை இல்லாமல் வெளியே இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆத்மார்த்தத்தை பேசுவோம். ஸோ அப்படியே கோயிலை சுற்றி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இவர் தலைவர் வரணும் போல. தலைவரே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்புறம் எப்படி?
எங்க கோயிலுக்கு ஐயப்பன் கோயில் வந்திருக்கோம்.
ஆமாம், கரெக்டாக விசு அன்னைக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு வந்துட்டோம்.
விசு விசு இன்னைக்கு விசு அன்னைக்கு சித்திரை 1 இன்னைக்கு கரெக்டாக அன்னைக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்,
ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது சபரிமலை ஐயப்பன் கோயில் பிளான் பண்ணோம். ஏதோ ஒரு ஐயப்பன் கோயில், சரி இங்கே வந்துட்டோம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இது கோயில்பட்டியில் இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இங்கே பாருங்கள், கார் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படியே நம்ம போயிட்டு வருவோமா தலைவரே?
உள்ளே போகலாம், அப்படியே உள்ளே.
ஓகே.
ஸோ மக்களை, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஐயப்பன் கோயிலில் வந்து ஒரு அதிசயம் நடந்ததாக சொல்லப்படுது. எப்போன்னா 2006ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இந்த கோயிலுக்கு வந்து 2 முனிவர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இமயமலை போகிறதுக்காக இங்கே நடைப்பயணமாக வரும்போது இங்கே தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தங்கியிருந்திருக்காங்க. அடுத்த நாள் அவங்க வந்து போகும்போது இந்த கோயிலில் இருந்து போகும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோயில் வந்து வருங்காலத்தில் வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்படும், இந்த கோயில் வந்து ரொம்ப பிரபலம் அடையும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த வந்த முனிவர்கள் வந்து வேற யாரும் கிடையாது, சிவன் விஷ்ணு தான் மாறுவேடத்தில் வந்து முனிவர்களாக இங்கே அந்த கோயிலுக்கு வந்து காட்சி தந்து ஆசை வழங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நீங்கள் நம்ம ஆல்ரெடி திருச்சியில் வந்து குருவாயூரப்பன் கோயில்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது நம்ம கேரளா இருக்க ஐயப்பன் கோயில் மாதிரியே இருக்குன்னு. ஸோ அதே மாதிரி இந்த கோயில்லையுமே வந்து பூச்செடிகளாக இருக்கட்டும், இந்த தண்ணீர் குளங்கள், அதாவது இந்த சிவன் விஷ்ணுவோட சிலைகள்லேருந்து தண்ணி வர மாதிரி அந்த கீழே குளங்கள், இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அட்ராக்ட் ஆவாங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து அதாவது மன அமைதி வேண்டி சில பேர் இந்த மெடிடேட் பண்ணணும், அதே மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வரலாம். ஏன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடமே வந்து அவ்வளோ இயற்கையாக அவ்வளோ அழகாக இருக்குது. இவங்க வச்சுருக்க அந்த பூச்செடிகள் இதெல்லாமுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கனால இங்கே வந்து நீங்கள் ஒரு ப்ளசண்ட்டாக இங்கே இருக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து இன்னமும் வந்து பெருசாக மற்ற கோயில் மாதிரி ஃபேமஸ் ஆகலை. பட் இப்போ வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கோயிலுக்கு. எதுவும் அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நீங்கள் இந்த விஷு டைமில் வந்து திருச்சியில் இருக்க ஐயப்பன் கோயிலில் வந்து பிரசாதமும் 1 ரூபா காயினும் வந்து சாமிகிட்ட வந்து வச்சு தருவாங்க. அதை வந்து மக்கள் வந்து பூஜையில் வச்சு வழிபடுவாங்க. அதே மாதிரி இந்த கோயில்லையுமே வந்து விஷு அன்னைக்கு தராங்க. நாங்கள் போன டைமில் எங்களுக்குமே தந்தாங்க. நாங்கள் கரெக்டாக அன்றைக்கி தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் போகும்போது கும்பல் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் மட்டும்தான் போனோம். எங்களுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சாமி கும்பிட்டு வந்தாங்க, நாங்கள் மட்டும்தான் போனோம். ஸோ ரொம்ப அமைதியான கோவில். கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த கோயில் பிடிக்கும். வந்து ஈவினிங் டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும் அந்த கோவில். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வீடியோவில் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவில் வந்து கோவில்பட்டி அப்படிங்கிற அந்த விருதுநகர் சாத்தூரில் இருக்க அந்த கோவில்பட்டியில் கிடையாது. இது வந்து திருச்சி டு மதுரை பைபாஸில் இருக்கிற கோவில்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற இருக்குது இந்த கோவில். திருச்சி டு மதுரை பைபாஸ் அந்த ஹைவேஸ்லேயே வந்து ரைட் சைட்லேயே வந்து இந்த கோயில் ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ நீங்கள் திருச்சி டு மதுரை இல்லை மதுரை டு திருச்சி இந்த சைடு நீங்கள் பைபாஸில் போனீங்க அப்படின்னா ரைட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த கோயில் வந்து தெரியும். ரோடு மேலேயே தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலை பற்றின டைமிங் எல்லாமே வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லியிருப்போம். இந்த கோயிலில் வந்து சிவன், விநாயகர், சிவலிங்கம், விநாயகர், அப்புறம் வந்து அம்மன், இந்த மாதிரி எல்லா சிலைகளுமே இந்த இருக்குது. ரொம்ப அழகாக இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளடைவில் வந்து இந்த கோயிலுமே வந்து மிக பிரபலமாக பேசப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்போவுமே வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க அந்த கோவிலுக்கு. ஸோ இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? அதே மாதிரி இந்த 2006 வந்து சிவன் விஷ்ணு இங்கே வந்திருக்காங்க, காட்சி தராங்க அப்படின்னு சொல்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை நீங்கள் இதை முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிற எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
ஸோ மக்களே, கோயிலை சுற்றி பார்த்துட்டு நினைக்கிறேன். ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, யாருமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து இன்னும் இதாக டெவலப் ஆகலை. பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக நீட்டாக போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ டைமிங் வந்து 10:50 வரைக்கும் தான். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து அதே மாதிரி மணி என்ன, எத்தனை மணிங்க? 5 to 5:10 to 7:50 வரைக்கும்.
5:10 to 7:50.
ஸோ இதுதான். ஆனால் வந்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக, அதே மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஃபவுண்டன்ஸ் இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உண்மையிலே ஒரு அருமையான கோயில். ஒரு மன அமைதிக்கு நீட்டாக வந்து பார்த்துட்டு போனோம். மணி என்னன்ட்டு அதை பற்றி கேட்போம்.
எப்படி இருந்துச்சு தலைவரே கோயில்?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ரைட், ஓகே. அடுத்து என்ன பிளான் இப்போ?
அடுத்து இன்னும் நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது. மணி இப்போ தான் 10, நைட்டு 10 மணி வரைக்கும் இன்னும் 12 மணி நேரம் டைம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இன்னும் எங்கெங்கே போகிறோங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் வரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இப்போ முடிச்சிருவோமா?
ஆ.
அப்படிங்க அப்படியே. ஸோ ஓகே மக்களே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from Keerthivasan and Manikandan Annan from Tamil Pasanga vlogs. Bye bye.